AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமான காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் வக்கரகதியில் இருக்கார். வக்கரம்னா ஒன்றும் இல்லை, அவர் பின்னோக்கி போகிறார்னு அர்த்தம். தன்னுடைய வீட்டிலேருந்தே அவர் பின்னோக்கி போகிறார். எங்கே போகிறாருன்னா அதே கும்பராசியில் சதயம் பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு உங்கள் துளாராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து பூரட்டாதினா குரு பகவானுடைய நட்சத்திரம். கோச்சாரத்தில் அந்த குரு உங்களுடைய ராசிக்கு 8ல் இருக்கார். இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுமார் 136 நாட்களில் சனி பகவான் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சனி பகவான் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார் கோச்சாரத்தில். இந்த 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். எப்பயுமே இந்த காலகட்டங்களில் இந்த 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, போராட்டம் இருந்தாலும் சரி, மனக்குழப்பங்கள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் மறந்து நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷத்தை ஏதோ ஒரு விதத்தில் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பத்தை சனி பகவான் இந்த காலங்களில் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, அவர் இந்த 5ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலங்களில் ரொம்ப நாளாக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏதாவது நடக்காமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக அவர் சுபகாரியத்தை நடத்தி கொடுப்பார். லைஃப்பில் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே தடை பண்ணுறவர் சனி பகவான் தான். எந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் தடை பண்ணுறாரோ அவர் தான் உங்களுக்கு இப்போ நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து லவ் அஃபேரில் இருக்கீங்க, காதல் விஷயத்தில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த காலங்கள் இருக்குது. ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்து அது பிரேக் ஆகியிருந்தால் அந்த லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இது அத்தனையுமே அவர் இந்த வக்ரகதியில் செய்வார். அது மட்டுமே இல்லை, யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தது, மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நிலைமைகள் மாறி மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதோ ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஆயா கலைகள் 64 எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதற்கான வாய்ப்பையும் சனி பகவான் இந்த வக்கரகதியில் கொடுப்பார். குறிப்பாக துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷனில் இருக்கீங்க, யூக வணிகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசைப்படுறேன் நினைக்கிறவங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். ஷேர் மாத்திரம் இல்லை, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அது இல்லாமல் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவார். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், இதையெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், அதனால் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே சனி பகவான் கொடுப்பார். இது எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பத்தை சனி பகவான் உருவாக்குவார். கடன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் தீர்க்க முடியாத நோய் இருக்குது, கிரானிக்காக டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு அந்த நோயிலிருந்து தன்மை குறைவதற்கான வாய்ப்பு அல்லது நோயிலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கான வாய்ப்பு சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது அத்தனையுமே சனி பகவான் கொடுப்பார். மெயினாக உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த காலத்தில் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, கரியரில் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கலாம், ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், இனி அதில் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். உங்களுடைய வேலையில் இந்த காலத்தில் கவனம். அவசரப்பட்டு எக்காரணத்தை கொண்டும் பார்க்கும் வேலையை விட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த காலத்தில் ஒரு லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு இது ரொம்ப இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாலும் சரி, அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருந்துக்கிட்டே இருக்குது. அல்ல யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ வேலையில் கவனம். அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதுல பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த காலத்தில் நான் ரொம்ப நாளாக நான் வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன், குறிப்பாக நான் வந்து கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பொறுமையாக இருங்க. அதில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். அதற்கான காலம் இந்த வக்கரமான காலங்களில் இல்லை. ஸோ இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. அதில் யாருக்கெல்லாம் காதல் திருமணம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதற்கான சந்தர்ப்பத்தை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். அதோட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், ரெண்டும் கலந்து இந்த பலன்களை செய்வார். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் இந்த காலங்களில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி பண்ணுவார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுவார் அல்லது உருவாக்குவார். ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பார். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, சகோதரர் இருக்காங்க, அவர்களாலும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். அங்கே குரு பகவானும் பார்ப்பார். 2ஆம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் வாங்கணும்னு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பத்தை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். இது வரைக்கும் உங்கள் கையில் கேஷ் இன் ஹேண்டாக இல்லாதவங்களுக்கு இந்த காலங்களில் அதிக அளவில் நீங்கள் பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது வரைக்கும் நடக்காமல் இருந்ததுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸை உருவாக்குவார். அதோட இந்த காலங்களில் நீங்கள் உங்களுக்கு ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து யாருக்கெல்லாம் வரல அல்லது கிடைக்கல, இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த சனி பகவான் வக்ரகதியில் உங்களுக்கு உருவாக்குவார். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் கணவன் அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு, பொருள் வரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டுமல்ல, எதிர்பாராத பொருள் வரவையும் உங்களுக்கு உருவாக்குவார். குறிப்பாக உங்களுக்கு பென்ஷன் பணம் வரல, அல்லது ஏதாவது பிஎஃப் பணம் வராமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்கிறவங்களுக்கும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமையே நீங்கள் இந்த காலத்தில் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய பயணத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஹையர் ஸ்டடியில், ஹையர் எஜுகேஷனில் பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் கல்வி தொடர்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே இந்த வக்கரமான காலங்களில் துளாராசியில் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.